நான் உங்க Tsr பேசுகிறேன். இதில் என்னன்னா, யூனியன் பேங்கு இப்போ என்ன பிரச்சனைனா, தமிழ், ஹிந்தி எல்லா லாங்குவேஜையும் கலந்து பேச வேண்டியதாக இருக்கு. Union Bank one of the good bank in India, very nice bank in India. I am the customer of more than thirty five years, starting Bombay Juhu branch. My partner is giving more than two hundred crore turnover minimum. I think thousand crore turnover for this bank. அஹ் அதாவது ஆயிரம் கோடி இந்த பேங்குக்கு என்னுடைய பார்ட்னர்னு சொல்லலாம், பிசினஸ் வெஞ்சர்னு சொல்லலாம். அவர் தான் இதில் பண்ணாரு. I am also customer. இப்போ இவங்க ப்ரைவேட் பேங்கை விட இவங்கெல்லாம் இப்போ சர்வீஸாக இருக்கட்டும், கஸ்டமர் ஃப்ரெண்ட்லியாக இருக்கட்டும், எல்லாமே சூப்பராக பண்ணுறாங்க. ஏன்னா இப்போ டூ தௌசண்ட்க்கு அப்புறம் ஒர்க் எத்திக்ஸ் தான். கவர்மெண்ட்டாக இருக்கட்டும், ப்ரைவேட்டாக இருக்கட்டும், யார் ஒர்க் பண்ணுறீங்களோ அவங்களுக்கு தான் பீப்புள். அதனால பாருங்க, ப்ரைவேட் bank மாதிரி, கவர்மெண்ட் bank மாதிரியே தெரியுது, ஃபாரின் bank மாதிரி இருக்கு. நமக்கு ஒரு அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணால் ஒரு காலத்தில் இவங்கள்ட்ட கியூ, ரைட்? நல்ல bank, good friendly bank. Daily வந்து எல்லா இடத்துலையும் இருக்கு. நிறைய பெரிய பெரிய கஸ்டமர், நீங்கள் டாப் இந்தியனுடைய டாப் பிஸ்னஸ் பத்து பேர் இவங்க கையில் இருக்காங்க. அதில் பேரெல்லாம் சொல்லலாம் அந்த அளவுக்கு. ஸோ இதில் வந்து டிஎஸ்ஏ எடுத்து கரெக்டாக நம்ம யூட்டிலைஸ் பண்ணோம்னா ஆஹ் நமக்கு பெனிஃபிட்டு, டைரக்ட் கஸ்டமர் பெனிஃபிட்டு. உங்கள் பேர் என்ன? மிஸ்டர் கலைச்செல்வன். இவர் தான் நமக்கு இம்ப்ரெஸ் பண்ணது. இது ஐ இம்ப்ரெஸ். உங்கள் இந்த ஆடெல்லாம் நீங்கள் கொடுக்கணும். இந்த ஆடு டிவிஷன் யாரு? உங்கள் மேலே இன்னும் நான் நிறைய பிஸ்னஸ் பண்ணணும், டிஎஸ்ஏ எடுக்கணும், லோன்ஸ் கொடுக்கணும், கவர்மெண்ட் சப்சிடி லோன்ஸ் இருக்கு. பேங்க் தான் காடாக இருக்கும் இப்போ இனி ஃபியூச்சரில். bank இல்லாமல் ஒன்றும் பண்ண முடியாது. Thank you. இந்த மாதிரி bank எல்லாம்
ரீசெண்டாக வந்து யூனியன் நாரி சக்தி, அதுக்கப்புறம் வந்து ட்ரிபிள் த்ரீ டெபாசிட் ஸ்கீமே நாங்கள் வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்கோம். அதில் ஹையர் ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட்டும் நம்ம ப்ரொவைட் பண்ணுறோம் கம்பேரிட்டிவ்லி அதர் bank.
வேற அங்கே பார்த்து சொல்லுங்க, சொல்லுங்க மறுபடியும்.
நம்ம யூனியன் சம்ருத்தின்னு சொல்லிட்டு triple three deposit scheme we have launch. We are providing seven point four percentage and super senior citizen it's around eight point one five percentage provide பண்ணுறோம். சாருக்கு அது நாங்கள் ரெக்கமெண்ட் பண்ணியிருக்கோம்.
செலிபிரிட்டிக்கெல்லாம் பண்ணுங்க. நான் வந்து இந்த சினி ஃபீல்டில் உள்ளவங்களுக்கு ஜீரோ பேலன்ஸ் அக்கௌண்ட் இருக்கா?
டெஃபினட்டாக இருக்கு sir. Professional account we are having.
Zero balance account for zero balance account I T இருக்கு. ஐடி லெவன் லேக்ஸ் இருக்கு டூ இயர்ஸ்க்கு. ஜீரோ பேலன்ஸ்ல ஆப்ரேட் பண்ண முடியுமா?
பண்ணலாம்
அதுக்கான ரூல்ஸ் இருக்கா?
ரூல்ஸ் எதுவும் இல்லை சார், பண்ணிக்கலாம். நிறைய ஸ்கீம்ஸ் இருக்கு.
ஆ
அதுல ஒரு ஸ்கீம் எடுத்து நம்ம.
Very nice. ஒரு முந்நூறு நானூறு அக்கௌண்ட் இவருக்கு நான் கொடுக்கலாம். பட் இவர் சப்போர்ட் பண்ணால் நானும் ஒரு எங்கள் cinema இண்டஸ்ட்ரி ரொம்ப good industry, educated industry, noble industry, service industry. அந்த cinema இண்டஸ்ட்ரிக்கு பேங்கிங் வந்து இன்னும் வந்து நாலேஜ் வந்து இல்லை. பேங்கிங்ல நம்ம பெரிய பாசிட்டிவ் மேனாக மாறலாம். அதே மாதிரி கத்தி மாதிரி bank கரெக்டாக யூஸ் பண்ணால் bank குட்டு, தப்பாக யூஸ் பண்ணக்கூடிய சூழ்நிலை வரும், கொரோனா வரும், எல்லாம் வரும். அதில் பேங்கிங் வந்து இன்னும் சேஞ்சஸ் ஆகும். டூ தௌசண்ட்லேருந்து டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ் இருபத்தஞ்சி வருஷத்துல ஒரு சேஞ்சஸ் ஆயிருக்கு. அடுத்த இருபத்தஞ்சி வருஷம் bank கஸ்டமர் ஃப்ரெண்ட்லி, கஸ்டமர் போய் கஸ்டமருடைய துக்கம், கஸ்டமருடைய இன்பம், கஸ்டமருடைய ப்ரொபோஷன். பத்து கோடி இருந்தால் அவருக்கு லாஸ் ஆனால், பத்து கோடி கெயின் ஆனால் bank will support பண்ணும். பத்து கோடி லாஸ் ஆனாலும் bank சப்போர்ட் பண்ணும். அப்பதான் அது கஸ்டமர் ஃப்ரெண்ட்லி bank. ஸோ அப்போ ஒரு மனிதனுடைய வாழ்வும் தாழ்வும் பேங்க்ல தான் இருக்கு. So bank will be supporting for public, public will supporting for. Okay, thank you. Lalitha jewellers கடையிலேருந்து பேசுகிறேன். ஒரு நாளைக்கு நாலாயிரம் ஐயாயிரம் ட்ரிப்பு ஓனரே பார்க்குறோம். கஸ்டமர் செலிபிரிட்டிஸ் வச்சு அவர் எடுத்தால் ரொம்ப நல்லா இருக்கும். ஏன்னா நானும் ஒரு பெரிய பிஸ்னஸ் மேன். அதனால cinema வுக்கு வந்ததுனால ஒரு ஏழு எட்டு கோடி பேர் ரசிகர்கள், ஏ கிளாஸ் மக்கள். அதில் வந்து கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு ரெண்டு கோடி பேர் கெஜெட்டட் ஆஃபீஸர்ஸு, அந்த மாதிரி தான் ரோல் வருது. So Lalitha jewellery zero percent வேஸ்டேஜில் வெளியே உங்களை காம்படேட் பண்ணுறது ரொம்ப கஷ்டம். ஏன்னா அவரே சொல்கிறார் ஓனரு, எல்லா கடைக்கும் போங்க, சுற்றுங்க, பாருங்க, ஃபைனலாக என் கடைக்கு வாங்கன்னு கான்ஃபிடென்ட்டாக சொல்கிறாரு. அது கஸ்டமர் பாயிண்டில் ரொம்ப நல்ல விஷயம். அதே மாதிரி எங்களையும் கூப்பிட்டு நல்லா கிரியேட்டிவ் வச்சு அழகாக ஆடு கொடுக்கலாம். அதுக்கான ஏஜென்சி மூலியமாக கொடுக்குறாரு. ஒரு ஏஜென்சி வந்து ஓனருக்கு தெரியணும், நிறைய cinema பார்க்கணும். ஓனர் யார் யாரெல்லாம் மக்களுக்கு பிடிச்சாங்களோ அவங்கள வச்செல்லாம் ஒரு நூறு செலிபிரிட்டியை வச்சு எடுக்கணும். ஒரு ஒரு செலிபிரிட்டிக்கும் ஒரு பத்து லட்சம் பேர் பார்ப்பாங்க. நூறு செலிபிரிட்டி பார்த்தால் பத்து பன்னெண்டு கோடி பேர், இருபது கோடி பேர் பார்ப்பாங்க. சேல் டபுள் ஆகும். Thank you. அவ்வளோதான். வேறு கம்ப கடை நம்பர்.